புர்ஜ் கலிபா உலகின் உயரமான கட்டிடம் என்ற சாதனையை படைத்துள்ளது. ஆனால் உலகின் மிகப்பெரிய கட்டிடம் என்ற சாதனையை இந்த முகாப் படைக்க உள்ளது. இந்த அளவிற்கு பிரம்மாண்டமான கட்டிடத்தை சவுதி ஏன் கட்ட தீர்மானிக்கிறது? இந்த கட்டிடத்திற்குள் அப்படி என்னதான் வரவிருக்கிறது என்று கேட்டால் இது ஒரு பிரம்மாண்ட திரையரங்கம் என்று சொல்லிவிடலாம். ஆனால் இது திரையரங்கு என்னும் வார்த்தையோடு நின்று விடுவதில்லை. 360 டிகிரியில், அதாவது 360 டிகிரியில் திரையிடப்படும் மூடப்பட்ட திரையரங்கிற்குள் ஹோட்டல்கள், தங்கும் விடுதிகள் உட்பட 24 மணி நேரமும் ஒரு திரைப்படத்திற்கு உள்ளேயே நாம் இருந்தால் எப்படி இருக்கும்? அதுதான் முகாப். விர்ச்சுவல் ரியாலிட்டி தொழில்நுட்பத்தின் மூலம் இந்த கட்டிடத்திற்கு உள்ளேயே கற்பனைக்கு எட்டாத ஹாலோகிராபிக் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி 24 மணி நேரமும் நாம் ஒரு திரைப்படத்திற்கு உள்ளே இருப்பது போன்ற ஒரு உணர்வே இது தரும். இதற்குள் பார்வையாளராக நாம் சென்றுவிட்டால் உலகத்தை விட்டு வேறொரு கிரகத்திற்கு சென்றது போல ஓர் உணர்வை நமக்கு இந்த கட்டிடம் தரும். ஒரு நொடியில் கடலுக்கு அடியில் இருப்பதை போன்ற ஒரு உணர்வையும், மறுநொடியில் செவ்வாய் கிரகத்தில் இருப்பதை போன்ற ஒரு காட்சி உணர்வையும் இந்த கட்டிடம் நமக்கு தரும். இந்த கியூப் வடிவ கட்டிடத்திற்கு நடுவே புஞ்சைகள் படர்ந்து இருப்பது போல சுழல் கோபுரம் ஒன்று அமைக்கப்படவிருக்கின்றது. இது அடித்தளத்திலிருந்து கட்டிடத்தின் மேற்கூரை வரை இந்த கோபுரம் இருக்கும்.